மனிதரில் புனித சென்ட் ஜூனிபெரோ செரா. இவர் ஸ்பெயின் உள்ள மேஜர்கா என்ற இடத்தில் தந்தை ஆன்டினோயா நோடல் செரா மற்றும் தாய் மார்கரிட்டா ரோசா ஃபெரர் என்பவர்களுக்கு நவம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு அன்று பிறந்தார். ஏழு வயதிற்குள் தனது பெற்றோருடன் வயல்களில் வேலை செய்தார். கோதுமை மற்றும் பீன்ஸ் பயிரிட உதவினார். கால்நடைகளை மேய்த்தார். ஆனால் செர்ரா குடும்ப வீட்டின் ஒரு தொகுதிக்குள் உள்ள சான் பெர்னார்டினோ தேவாலயத்தில் உள்ள உள்ளூர் பிரான்சிஸ்கன் ஃபிரியரி ஐ பார்வையிடுதல் அவர் சிறப்பு ஆர்வம் காட்டினார். தேவாலயத்தில் உள்ள துறவிகளின் ஆரம்ப பள்ளியில் படித்த மைக்கேல் வாசிப்பு, எழுதுதல், கணிதம், லத்தீன், மத மற்றும் வழிபாட்டு பாடல், குறிப்பாக கிரெகோரியின் மந்திரம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். நல்ல குரல் வளம் பெற்ற அவர் குரலிசையில் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். துறவிகள் சில சமயங்களில் அவரை சமூக பாடகர் குழுவில் சேர்ந்து சிறப்பு தேவாலய விருந்துகளில் பாட அனுமதித்தனர். பிரான்சிஸ்கன்களுடன் நட்பு அரட்டையடிக்க அவர் பதினாறு வயதில் மைக்கேலின் பெற்றோர் அவரை தலைநகர பால்மா டி மேஜர்காவில் உள்ள பிரான்சிஸ்கன் பள்ளியில் சேர்த்தனர். அங்கு அவர் தத்துவம் பயின்றார். ஒரு வருடம் கழித்து அவர் பிரான்சிஸ்கன் வரிசையில் ஒரு புதியவராக ஆனார். செப்டம்பர் பதினான்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது அன்று தனது பதினேழாவது பிறந்த நாளுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு செர்ரா பால்மாவில் உள்ள பிரான்சிஸ்கன் ஆர்டரில் நுழைந்தார். குறிப்பாக ஃபிரியஸ் மைனரின் அல்கான்ட்ரைன் பிரான்ச் அந்த வரிசையில் சீர்திருத்த இயக்கம். லேசான மற்றும் பலவீனமான செர்ரா இப்போது தனது புதிய காலத்தை தொடங்கினார். இது பிரான்சிஸ்கன் ஆணை முழு உறுப்பினராக ஆவதற்கு ஒரு கடுமையான ஆண்டு தயாரிப்பு ஆகும். அவருக்கு சகோதரன் ஜூனிஃபரின் நினைவாக ஜூனிஃபெரோ என்ற மத பெயர் வழங்கப்பட்டது. அவர் முதல் பிரான்சிஸ்கன்களின் ஒருவராகவும் அசிசியின் பிரான்சிஸின் தோழராகவும் இருந்தார். இளம் ஜூனிஃபெரோ தனது சக புதியவர்களுடன் சேர்ந்து சொத்து மற்றும் வசதியை தூற்றுவதாகவும் பிரம்ம ஆச்சாரியாக இருப்பதாகவும் சபதம் செய்தார். அவர் ஒரு கத்தோலிக்க பாதிரியர் ஆக இன்னும் ஏழு வருடங்கள் உள்ளன. அவர் தர்க்கம், மெட்டாபிசிக்ஸ், அண்டவியல் மற்றும் இறையியல் ஆகியவற்றின் கடுமையான ஆய்வுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பிரார்த்தனைகள், தியானம், பாடகர் பாடுதல், உடல் வேலைகள், ஆன்மீக வாசிப்புகள் மற்றும் அறிவுறுத்துதல் ஃப்ரைரியின் தினசரி வழக்கம். கடுமையான அட்டவணையை பின்பற்றியது. துறவிகள் ஒவ்வொரு நள்ளிரவிலும் மற்றொரு சுற்று கோஷங்களுக்காக எழுந்திருப்பார்கள்.
செர்ராவின் உயர் அதிகாரிகள் கடிதங்கள் மற்றும் பார்வையாளர்களை ஊக்கப்படுத்தினர். தனது ஓய்வு நேரத்தில் தேவாலயத்திற்கு புதிய ஆன்மாக்களை வெல்வதற்காக ஸ்பெயின் மாகாணங்களிலும் உலகம் முழுவதிலும் சுற்றித் திரிந்த பிரான்சிஸ்கன் பிரியர்கள் பற்றிய கதைகளை அவர் ஆர்வத்துடன் படித்தார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு செர்ரா ஒரு பாதிரியாரார் ஆனார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கான்வென்டோ டி சான் பிரான்சிஸ்கோவில் தத்துவம் கற்பிக்க ஒரு திருச்சபை உரிமத்தை பெற்றார். அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உட்பட அவரது தத்துவ படிப்பு மூன்று ஆண்டுகள் நீடித்தது. அவரது மாணவர்களில் சக வருங்கால மிஷனரிகள் பிரான்சிஸ்கோ பாலோ மற்றும் ஜுவான் கிரஸ்பி ஆகியோர் அடங்குவர். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணில் பாடநெறி முடிந்ததும் செர்ரா தனது மாணவர்களிடம் கூறினார், இதை தவிர நான் உங்களிடமிருந்து எதையும் விரும்பவில்லை. என் மரணச் செய்தி உங்கள் காதுகளுக்கு எட்டும்போது என் ஆன்மாவின் நலனுக்காக சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவர் இருக்கட்டும். சாந்தி அடைய நாங்கள் உருவாக்கப்பட்டுள்ள இலக்கை நாம் அனைவரும் அடைவதற்காக உங்களுக்காக இதை செய்வதையும் நான் தவிர்க்க மாட்டேன். செர்ரா அவரது சகாக்களால் அறிவார்ந்த புத்திசாலித்தனமாக கருதப்பட்டார். பால்மா டி மாஜர்காவில் உள்ள லல்லியன் கல்லூரியில் பதினான்காம் நூற்றாண்டில் பிரான்சிஸ்கன் மிஷனரிகளின் பயிற்சிகளுக்காக ரமோலன் என்பவரால் நிறுவப்பட்டது. இறையியலின் முனைவர் பட்டம் பெற்றார். அங்கு அவர் சான் பெர்னார்டோவின் மிஷனரி கல்லூரியில் சேரும் வரை தத்துவத்தின் டான்ஸ் கொட்டஸ் தலைவரையும் ஆக்கிரமித்தார். டி மெக்சிகோ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் மேஜர்கோ தீவில் செர்ராவின் கடைசி ஐந்து ஆண்டுகளில் வறட்சி மற்றும் பிளேக் அவரது சொந்த கிராமமான பெட்ராவை பாதித்தது. செர்ரா சில சமயங்களில் பால்மாவிலிருந்து வீட்டிற்கு சென்று தனது பெற்றோரை சந்திக்க சென்றார். இப்போது பிரிந்து விட்டார். அவர்களுக்கு சில நிதி உதவிகளை வழங்கினார். ஒரு சந்தர்ப்பத்தில் தீவிர நோய்வாய்ப்பட்ட தனது தந்தைக்கு இறுதி சடங்குகளால் அபிஷேகம் செய்ய அவர் வீட்டிற்கு அழைக்கப்பட் பயணம் செய்ய காத்திருக்கையில் செர்ரா மஜர்கோவில் உள்ள சக ஊழியருக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதினார். செர்ராவின் பெற்றோருக்கு இப்போது அவர்களின் எழுபதுகளில் உள்ள தங்கள் ஒரே மகன் நிலுவையில் உள்ள புறப்பாடு குறித்து ஆறுதல் கூறும்படி வலியுறுத்தினார். செர்ரா எழுதினார், அவரது நுகம் எவ்வளவு இனிமையானது என்பதை அவர்கள் எனது பெற்றோர்கள் பார்க்க கற்றுக்கொள்வார்கள். மேலும் அவர்கள் இப்போது அனுபவிக்கும் துக்கத்தை அவர் பெரும் மகிழ்ச்சியாக மாற்றுவார். நடக்கும் சம்பவங்களை பற்றி சிந்திக்கவோ அல்லது வருத்தப்படவோ இது நேரமில்லை.
வாழ்க்கையை பற்றி, மாறாக கடவுளின் விருப்பத்திற்கு முற்றிலும் இணங்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியான மரணத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள முயல்கிறோம். இது வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும் எங்கள் முக்கிய அக்கறை. இந்த கடிதத்தை தனது பெற்றோருக்கு படிக்குமாறு செர்ரா தனது சக ஊழியரிடம் கேட்டுக்கொண்டார். பள்ளிக்கு செல்லாதவர். கலிபோர்னியாவின் பரவலான செயின்ட் ஜூனிபெரோ செர்ரா மற்றவர்களுக்கு தீவிரமான சேவையில் தனது வாழ்க்கையை வாழ்ந்தார். கலிபோர்னியாவில் எண்ணற்ற பணிகளை நிறுவினார். மேலும் தான் சந்தித்த அனைவருக்கும் நற்செய்தியை பரப்புவதற்கு அதிக முயற்சி செய்தார். இருபத்தி மூன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று போப் பிரான்சிஸ் அவர்களால் செயின்ட் ஜூனிபெரோ செர்ரா அவர் திரு அவையை புனிதராக உயர்த்தினார். புனித ஜூனிபெரோ செர்ரா தேவாலய ஊழியத்திற்கு பரவலர் துறவி மற்றும் மேற்கு கடற்கரையில் தேவாலயத்தை கட்டியவர். எங்களுக்காக ஜெபியுங்கள்.